தானாதீனம் தன்னானே.
பாவை படர்ந்தத பாருங்களேன், பாவை பற்றி படர்ந்தத பாருங்களேன்.
அம்மா கும்மி அடி பண்ணை கும்மி அடி நல்ல வளையல் குலுங்க கும்மி அடி.
பாவை வீரை போலை பத்திரகாளிக்கு பல்லு வரிசைய பாருங்களேன்.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தன்னாதீனம் தன்னானே.
மானே என்னை மயக்கிறம்மா, இங்கே மாங்கனி போலே திகட்டுறம்மா.
அலேலங்கும்மி அலேலம் அலேலங்கும்மி அலேலம்.
மஞ்சள் அழகிய மாரி எம்மைக்கு மானமெல்லாம் குளிராட்டுறம்மா.
தன்னை தானாதீனம் தன்னானே தன்னம் தானே தானாதீனம் தன்னானே.
தேனே என்னை மயக்கிறம்மா, இங்கே தேங்கனி போலே திகட்டுறம்மா.
அம்மா கும்மி அடி பண்ணை கும்மி அடி நம்ம அம்மன் பேர சொல்லி கும்மி அடி.
தேசம் புகழ் பெற்ற மாரி எம்மைக்கு திரேகமெல்லாம் குளிராட்டுறம்மா.
அம்மா கும்மி அடி பண்ணை கும்மி அடி நம்ம மாறி வேற சொல்லி கும்மி அடி.
குற்றாலமலையானதிலே கொள்ளுவான தப்ப குளமதிலே.
தன்னை தானாதீனம் தன்னானே.